மனுஷனும் செய்யணும்னா ரட்சிக்கப்படணும். இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ண பண்ணுங்க. ஆண்டவரே, என்ன ரட்சித்த ஆண்டவர், என் குடும்பத்தில் இத்தனை பேர் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்களே, அவன் ரட்சிப்புக்காக நான் என்ன செய்யறேன்னா ஜெபம் பண்றேன். ஆண்டவரே, அவங்களை எப்படியாவது ரட்சித்து கொண்டு வந்து ஆலயத்துல சேர்த்து அவங்களுக்கு நான் ஞானஸ்தானம் எடுத்து வச்சு ஒரு ராஜ்யத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த பாக்கியத்தை எனக்கு தாரும். ஆமென் சொல்லுங்க. அந்த பாக்கியத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி அதுல சொல்லப்பட்டிருக்குது. இப்போ ரட்சிக்கப்பட்டிருக்கிற இவங்க எதுல வளரணும்? சத்தியத்துல வளரணும். சத்தியத்துல வளரணும். அது யாரோட சித்தமா இருக்குது? பிதாவின் சித்தமா இருக்கிறது. நீங்க சத்தியத்துல வளரலைன்னா, இப்போ ஒரு குழந்தை பிறந்துச்சு, குழந்தை பிறந்த உடனே பிறந்த உடனே அந்த பிள்ளைக்கு நம்ம செய்ய பேர் வைக்கிறோம், எல்லாம் செய்யறோம். அந்த பிள்ளை சில நேரத்துல வீடு போடுறது, தூக்கி போடுறோம், எல்லாத்தையும் செய்யறோம். இன்னும் அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, அந்த பிள்ளை ஏன் நடக்காம இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த பிள்ளை ஏன் நடக்கலைன்னா, சீ, அது இருக்கிறத விட இல்லாதுங்கிறது நல்லது அப்படி யோசிப்போம், யோசிக்க மாட்டோமா? இப்படி கடவுள் உங்களை யோசித்து என்ன பண்றது சொல்லு? இத்தனை வருஷம் வந்து போகிறோமே, இன்னும் வளரல, எதில் வளரல? சத்தியத்துல இன்னும் வளரலன்னு சொல்லி உன்னை கடவுளை தூக்கி போட்டா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? ஆனா ஒரு தருணத்தை தேவன் தராரு. நம்ம சொல்லுங்களேன், தருணத்தை தேவன் தராரு. எதுக்கு தராருன்னா, நாம் இன்னும் சத்தியத்துல வளரப்பட வேண்டும் என்றுதானே தேவ சித்தமா இருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகத்துல ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கிறோம் நாம.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
ஆ ஆ
அப்படி செய்வது கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
சொல்லுங்க. நீங்க எல்லாவற்றையும் என்ன பண்ணுங்கன்னா ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், ஸ்தோத்திரங்களை செலுத்துங்கள்.
ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
நீங்க ஸ்தோத்திரம் செலுத்துறதுனால அது பிதாவின் சித்தமா இருக்கு, பிதாவினுடைய சித்தமா இருக்குது. ஸோ நமக்கு கிடைச்சாலும் கிடைக்க விட்டாலும், கொடுத்தாலும் கொடுக்க விட்டாலும், எல்லா விதத்திலும் நீங்களும் நானும் ஸ்தோத்திரங்களை செலுத்தி நாம் என்ன செய்யணும்னா அவர் உயர்த்தப்பட வேண்டும். ஆமென்.